ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 2025இல் இலவச மின் இணைப்பு பெறுவது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயத்துக்கான நீர்ப்பாசன தேவையை பூர்த்தி செய்யும் பொருட்டு விவசாயிகளுக்கு 24 மணி நேரம் இலவச மும்முனை மின்சாரத்தினை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த இலவச மின்சாரமானது பல்வேறு பிரிவுகளில் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் முதலாவது பார்த்திங்கன்னா முற்றிலும் இலவச மின்சாரம், இது சீனியாரிட்டி படி வழங்கப்படுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா இராணுவம் மற்றும் சிறப்பு பிரிவினருக்கானது. இதுக்கும் வந்து சிறப்பு தகுதி அடிப்படையில் இதுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. அதுக்கு இது பார்த்திங்கன்னா அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி வாங்கிறது, அதாவது 10,000, 25,000 மற்றும் 50,000 ரூபாய் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்தது நான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தட்கல் முறையில் நீங்கள் எவ்வளோ ஹெச்பி யூஸ் பண்ணுறீங்களோ அதை பற்றி 5 HP, 7.5 HP, 10 HP வரைக்கும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி வாங்கிக்க முடியும். அது போக இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த பண்ணையம் மூலமும் நீங்கள் இலவச மின்சாரத்தினை பெற முடியும். அது உங்கள் கிராமத்தில் அமல்படுத்தினாங்க அப்படின்னா உங்களுக்கு கிணறோ அல்லது ஆழ்துளை கிணறோ இருந்ததுன்னா அதுக்கு அப்ளை பண்ணி இதுக்கு முன்னேற்பாடாக கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வந்து நெருங்கி வருவதை ஒட்டி இன்னும் இலவச மின்சாரங்கள் இப்போ பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 50,000 கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பும் வெளியாக இருக்குது. அதே போல் சோலார் மின் இணைப்பு பெற்றவங்களுக்கு கூட இந்த எலக்ட்ரிக்கல் மின் இணைப்புக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.